நான் கூட ரொம்ப நேரம் பேசுகிறேன், நீங்கள் ஏன் உட்காந்துருக்கீங்க?
கால் வலிக்குது.
எலெக்ஷனில் நில்லுங்க, கால் வலிச்சா.
அதுக்குதான் Vijay நிக்கிறாரு.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தோணுது அவர் Vijay நிற்கிறத பற்றி?
அவர் தான் ஜெயிப்பான்னு தோணுது.
நின்னாலே ஜெயிச்சுவாரா?
நின்னா ஜெயிக்க மாட்டாரு, அவங்களுக்காக ரசிகர் இருக்காங்களா, ஆனால் ஜெயிச்சிருவாரு.
Very good, super.
Vijay பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Anuj S H G scratch free tiles. No more scratch, no more tension.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கல்யாணத்துக்கு போனால் கிண்டல். கல்யாணத்தில் ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், ஒரு லேடி கூடவே வராங்க, ஏதோ ஃபோட்டோ எடுத்துக்கணுன்ட்டு. அப்புறம் என்ன பண்ணிட்டு அவங்கள எப்படியோ அவாய்ட் பண்ணிட்டு போய் அங்கே அந்த தாலி கட்டுறதுக்கு போயிட்டு எல்லாம் பேசிட்டு கை கொடுத்துட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு இப்படி இறங்கி வந்தா, இப்போ நீங்கள் எந்த டிவியில் வரீங்க அப்படின்னாங்க. நம்ம ரெண்டு பேருமே அந்த டிவியில் வரோம் பாருங்க. அதனால் ஒரு when you get into this, திடீர்னு கிராண்ட் ஃபீஸ்ட் நிறைய நிறைய ஒருத்தர் வந்து பாஸ்கி அப்படின்னு, எஸ் I am psychiatrist ஏதோ பேர் சொன்னார். If you don't mind உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களான்ட்டு எல்லாருக்கும் மேலே. சரி என்ன பண்ணுறது, சரி கொடுத்தேன். ஆ ஃபோன் பண்ணால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களேன்னு. நானும் ஃபோன் எடுக்கலன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே. அதனால் we should be ready. எங்கே போனாலும் நான் போயினே இருப்பேன் சிக்னலில் மொட்டை நம்ம கோவம் வரணும்ல, சொரணையே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியுமே நான் மொட்டை, நான் ஹிப்பி, ஏன்னா எனக்கு தெரியுமே. என்ன சார் இருபது வருஷமாக பார்க்குறேன், Vijay படத்துலேருந்தே பார்க்குறேன், மொட்டையாகவே இருக்கிறீங்களே, உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளமே இல்லையா? அதால் எனக்கு என்னடா ப்ராப்ளமு? வெய்ய காலத்தில் என் பக்கத்தில் வந்தால் உனக்கு கண்ணு கூசும், மழை காலத்தில் என் பக்கத்தில் வந்தால் உனக்கு சாரல் அடிக்கும், எனக்கு என்ன ப்ராப்ளமு? அவன் பார்ப்பான், இது இது உண்மையிலேயே பைத்தியமா இல்லை பைத்தியமா நடிக்குதா?
டவுட்டா இருக்கு.
ஃபோன் ஃபோன் அப்படி தானே. இப்போ இப்போ நம்ம இதை பற்றியா டவுட்டாக இருக்கான் அவர் பற்றியா தலைவா. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் இப்போ பிஸியாக இருக்கீங்க, ஒரு டெத் அட்டன் பண்ணுறீங்க, ஒரு சீரியஸான ஒரு ஃப்ரெண்டோட ஆக்சிடென்ட் இதுக்கோ வச்ச ஒரு ஃபோன் வரும் பார்த்துறீங்களா? We are calling from U C U C U பார்த்துறீங்களா? ஆ ஆ பேங்க்லேருந்து என்ன பண்ணுவேன்னு நான் சொல்கிறேன்.
பேங்க்ல இருந்து வர
We are calling from U C U C bank அப்படின்னு. நான் ஒன்றும் புரியல, ஒரே வார்த்தை புரியல. No sir, we are calling from U C U C bank. பேங்க்னா புரியல.
லோன் வேணுமா?
Sir we are calling from U C U C bank limited. லிமிட்டட்னா புரியல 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 புரியல, பத்து தடவை புரியல. என்ன அவன் விட மாட்டான், மச்சான் யாருன்னு தெரியல, நீ பேசு, இன்னொருத்தர் கொடுப்பான். Sir we are calling from U C U C bank, உங்களுக்கு ஏதாவது லோன் வேணுமா? ஒரு எயிட் ஃபார்ட்டி க்ரோர்ஸ் வேணும் சார், ரெண்டு கோயில் நாலு ஃப்ளைஓவர் கட்டணும், கொடுக்குறீங்களா? என்ன ஆகும், அவன் உங்கள் நம்பரை பிளாக் பண்ணிட்டோம், நம்ம தான் பண்ணோம், அவன் பண்ணுறோம், டேய் பைத்தியம் போடக்கூடாது, இதுதான் எங்களுக்கு தேவை. இப்போ பாருங்க, சிரிக்கிற விஷயம், பட் நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் இல்லை இது. அதுக்காக சொல்கிறேன், இந்த வேர்ல்டு சுற்றி இருக்கிற சொசைட்டி உங்களை வெறுப்பேற்றுறதுக்கு தான் ரெடியாக இருக்கும். உங்கள் சக்ஸஸை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கோ நீங்கள் ஹாப்பியாக இருந்தால், நீ எனக்கு சிரிச்சிருந்தீங்க வச்சுக்கோ ஃப்ரெண்ட்ஸோட, எப்படி நீங்கள் டெய்லி சிரிச்சிருந்தீங்க அப்படின்னு சில பேர் கோவம் வரும்.
ஏன் வாய் வலிக்காதா?
அதான் வாயால் தான் கரெக்டு. சில பேர் காது வழியாக சிரிப்பாங்களே, அதுக்காக. ஸோ அது கேட்கும், அது கே ஆ
நீங்க கூட ரொம்ப நேரம் பேசுறீங்க, நீங்க கூட ரொம்ப நேரம் பேசுறீங்க,
நான் கூட ரொம்ப நேரம் பேசுகிறேன், நீங்கள் ஏன் உட்காந்துருக்கீங்க?
கால் வலிக்குது.
ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க, எலெக்ஷனில் நில்லுங்க, கால் வலிச்சா.
எலெக்ஷன் அதுக்குதான் Vijay நிக்கிறாரு.
சூப்பர். நீங்கள் நீங்கள் மாட்டீங்க இப்போ.
இல்ல இல்ல வேணாம்,
ஃபண்டாஸ்டிக். ஸோ அதை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன தோணுது Vijay நிற்கிறத பற்றி?
அவர்தான் ஜெயிப்பான்னு தோணுது.
நின்னாலே ஜெயிச்சுவாரா?
நின்னா ஜெயிக்க மாட்டாரு, அவங்களுக்காக ரசிகர் இருக்காங்களா, ஆனால் ஜெயிச்சிருவாரு.
Very good, super super, great. அவர் அவர் கலாய்க்கிற மாதிரி கலாய்ங்கன்ற அப்போ தான் ஜாலியாக இருக்கும். கரெக்டாக பண்ணுறீங்க, சூப்பர். உங்கள் பேர் என்ன?
முகேஷ்.
முகேஷ். சூப்பர் முகேஷ்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க Vijay பத்தி?
என்ன முகேஷ்?
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Vijay எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆள். ஏன்னா எனக்கு வந்து கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். I don't know about political and all that. உட்காருங்க. யூத் யூத் படம் ஃபஸ்ட்டு படம். என்னை வந்து இப்போ ஹரிகிரி அசம்பிளின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஜெயலலிதா சிஎம்மாக இருந்தாங்க அப்போ. ஜெயா டிவியில் ஹரிகிரின்னு ஒரு பண்ணுறோம். நானும் இன்னொருத்தர் உட்காந்து கலாய் கலாய் கலாய்ப்போம் வரவங்க எல்லாரையும் இன்டர்வியூவில். தௌசண்ட் பண்ணோம் த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸில். அந்த சமயத்தில் தான் யூத் ஆஃபர் வந்தது. இந்த தலைக்காக தான் ஆஃபர் வந்தது. ஸோ நான் உக்காண்டிருந்தேன் மாயாஜாலில் ஃபஸ்ட் டே உட்காந்தேன். அப்போ அங்கே எஸ்கலேட்டரில் அவர் இறங்கி வர்றார், கேர்ள் ஃப்ரெண்டோட அந்த ஹீரோயினோட பேசுகிற சீன். இறங்கி வந்து க்ரௌடு கிட்ட அப்படி மறையுது அவர் முகம். திடீர்னு என்ன பண்ணார் இப்படின்னாரு என்னை பார்த்து. நான் வந்து திரும்பி பார்க்குறேன், யாருன்னு கேட்டேன். உங்களை தான். என்னையான்னு அவர் கே கேட்டு சொல்கிறேன் கண்டிப்பாக.
ஏன் உங்களை காட்டினாரு கையை? சீக்கிரமா சொல்லுங்க.
அவர் ஃபோன் எடுக்கணுமே,
நம்பர் இல்லையா?
பத்து நம்பர் இருக்கு
அதுல ஒரு நம்பர் கால் பண்ணுங்க.
அவர்கிட்ட இருக்க அந்த ஒரு நம்பர். ஓகே கேளுங்க கேளுங்க இந்த விஷயத்தை கேளுங்க. ஸோ அங்கேருந்து அப்படி தான் என்ன ஆகணும்னு அப்படி க்ரௌட்லேருந்து வந்து இப்படி பக்கத்தில் வந்து உட்காந்தார். அப்போ இந்த இன்டர்வியூ கிண்டல் இன்டர்வியூ பயங்கரமாக போயிட்டு இருக்கு. நூறு நாள் தாண்டிடுச்சு, நூறு நாள் தாண்டிடுச்சு. ஸோ வந்து உக்காந்துட்டு, சார் எங்கள் அம்மாவுக்கு வந்து உங்கள் ப்ரோக்ராம் ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னாரு. Thank you. அவங்க அம்மா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். தேங்க்யூன்னு. உடனே உடனே என்ன பண்ணார், நான் என்ன சொன்னேன், நீங்கள் வரலாமே இன்டர்வியூக்குன்னு. சார் அப்படின்னாரு. நீங்கள் இன்டர்வியூக்கு வரலாமே கெஸ்ட்டான்னு. சார் நான் நார்மல் இன்டர்வியூக்கே போகிறதுக்கு யோசிப்பேன், நீங்கள் இதில் போய் கூப்பிட்றீங்களேன்னாரு. ப்ளஸ் ஒரு தடவை அவுட்டோர் ஷூட்டில் இருக்கிறச்ச அவர் ஷாட்டுக்கு வெளில போகும்போது எனக்கு அவ்வளோதான் தெரியும், ஒரு நாள் தான் மீட் பண்ணியிருக்கேன். தென் he said, நீங்கள் வந்து உள்ளே உட்காருங்க என் காரில், ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் அப்புறம் உங்கள் ஷாட் இருக்கே வாங்கன்னு சொல்லிட்டு அவர் காரில் என்ன உட்கார வச்சுட்டு போனார். ஸோ அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Very simple and fantastic character. Okay, வேறு யார்? Come on from this side somebody. Yeah please, mic mic.
Sir, இப்போ யாராச்சும் நம்மள கலாய்க்கும் போதோ இல்ல நம்மள கடுப்பேத்தும் போதோ அது எப்படி ஹியூமரா பாக்குறது?
I'll give you an example. I'll give you an example. Please down. கரெக்டாக கேட்டீங்க, அதுக்கு தான் கரெக்ட். நம்மள கலடா பண்ணுவாங்க, உங்களை பண்ணுவாங்க, என்ன பண்ணுவோம், என்ன வேணால் பண்ணிட்டோம். அங்கே அவங்க அவங்களுடைய எய்ம் வந்து நீங்கள் கோவப்படணும். மைண்டில் டிசைட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கோவப்பட போகிறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள், பைக்கில் போயினே இருக்கீங்க ரோட்டில், கேங் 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 அடிக்கிறான்ல பின்னாடி, as if prime minister signal our wait பண்ணுற மாதிரி அடிப்போம். நீங்கள் எல்லாம் மௌன அப்படின்னீங்கன்னா ஃபினிஷ்ட். நான் என்ன பண்ணுவேன், எருமாட்டு மேலே மழை பெய்கிற மாதிரி அப்படியே ரெண்டு கியரை கட் பண்ணிட்டு இன்னும் மெதுவாக போவேன். ஆ ஆ வந்துட்டே இருக்கும், அப்படியே சிரிச்சுனே இருக்கும். ஏன்னா சொரணை கிடையாது. அப்படி தாண்டி என்னை ஒரு முறை முறைச்சிட்டு சிக்னலில் போய் நிற்பான். நானும் பக்கத்தில் போய் நின்று கார் கண்ணாடியை தட்டிட்டு, சார் நீங்கள் ஃபஸ்ட்டு நான் செகண்டு சார் அப்படியே பார்ப்பான். ஒன்றும் கிடையாது. அது அப்போ என்ன பண்ணுறது, அங்கே தான் குறும்புத்தனத்தை யூஸ் பண்ணுறது. ஜிக் ஜிக்குன்னு ஹார்ன் ஆச்சுன்னு வருவானுங்க. நான் என்ன பண்ணுவேன், பைக்லேருந்து இல்லை அப்படின்னு அப்படின்னுவான் சிக்னலில். என்னன்னு பார்த்தா சிக்னல் தாண்டி வண்டியை ஓரம் கட்டி சுற்றி சுற்றி வருவான் கார்லேயே. ஒன்றுமே இருக்காது காரில். அதுதான் தண்டனை. கார் பஞ்சர் மாதிரி ஒரு ஐடியா கிரியேட் பண்ணுறது. ஸோ I shut ஆகிடணும், ஐ மீன் இயர் ஷட் ஆகிடணும். இதுக்கு இதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது தான் அவங்களோட சக்ஸஸே. நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோ, நான் என்கிட்ட வந்து இல்லை சார் நீங்கள் மென்டல்ன்றாங்க அப்படிம்பாங்க என்கிட்ட. என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, ஃபேமிலியே சார், என்ன மட்டும் சொல்கிறீங்க, தெருவில் இருக்கிற எல்லாரும் தனியாக என்ன மட்டும் சொல்லாதீங்க. நான் மென்டலாக இல்லைன்னா உங்க கூட பேசுவேனா? அதான் சொன்னேன், சொரணையே இருக்கக்கூடாது. நீ என்ன வேணால் கற்று, என்ன வேணால் பண்ணு, நான் நான் தான் மொட்டைன்னு சொல்லிக்கிறியா, மென்டல், நட்டை, லூஸு, அராத்தி, எவ்வளோ நான் கொடுக்குறேன் உனக்கு, எவ்வளோ வேணால் சொல்லு. இதான் விஷயம். ஸோ don't bother. அதை நீங்கள் வளர்த்துக்கணும். இதுக்கு யோகா பண்ணுறது இருக்குது, டெக்னிக் இருக்குது, உங்களுடைய கிளாரிட்டி, மைண்டில் இருக்கிற கிளாரிட்டி இருக்குது. நிறைய கிண்டல் பண்ணுற குரூப்லேயே இருங்க எப்பவுமே. There are I've seen people with some funny looks and all that, and may people make fun. அவங்க என்ஜாய் பண்ணி செஞ்சுருப்பாங்க ஜாலியாக. அது ரொம்ப ரேர். அது இப்போ சென்னை டுவெண்ட்டி எயிட் குரூப் இருக்கே, நீங்கள் என்ன கலாச்சாரம் ஜாலியாக இருப்பாங்க. ஜெய் கூட இன்டர்வியூ பண்ணுறேன். ஒரு இன்டர்வியூவில் வந்து ஜெய் நான் மாதிரியும் அவர் என்ன மாதிரியும் பேசுகிறோம். அப்போ விஷுவல் வரல, அப்போ பேசின்னு இருக்கோம். அப்புறம் டெஃபர்ட் லைவ் ஜாலியாக ஸ்போர்ட்டிவாக இருக்கார் வெங்கட் பிரபு. எல்லாம் குரூப் ரொம்ப ஜாலி. கவலையே என்ன கலடா பண்ணாலும் என்ன மச்சான் அதோ ஜோக்குன்னு சொன்னேன்னு அடிக்கவே இல்லை, அவங்களே சிரிப்பாங்க. அது அது மாதிரி கவலைப்படாதீங்கன்ற வேறு வழியே கிடையாது. யாரை கலடா பண்ணல? தோனியே கலடா பண்ணுறாங்க, டெவிலியர்ஸை கலடா பண்ணுறாங்க, ரஜினியே கலடா பண்ணுறாங்க, எல்லாரையும் பண்ணுறாங்களே. யாருமே எக்ஸப்ஷன் கிடையாது கிண்டலுக்கு. அது எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? சம்டைம்ஸ் என்ன என்ன ஒரு நூ நூறு கிலோ போட்டிருக்கீங்க போல இந்த மாதம், ஆ காதில் விழ காதில் விழுன்னு சொல்லிட்டே இருக்கும். இல்லை அதுக்கு சொல்ல உங்களை தான் சொல்கிறேன். என்ன சொன்னீங்க? காதில் விழ காதில் விழ. அஞ்சு தடவைக்கு அப்புறம் யோசிச்சு பாருங்க, யார் யார் யாரை கலாய்க்கிறாங்கன்னு. நீங்கள் உங்க கலாய்க்கப்படுறீங்களா, நீங்கள் கலாய்க்கிறீங்களா? காதில் விழுன்னு சொல்லினே இருப்பேன். யாரை கலாடா பண்ணுச்சு, சத்தமாக பேசுங்க சார், காதிலே விழுன்னு. பத்து தடவைக்கு அப்புறம் டயர்டாகி நா நாக்கில் நுர வந்து ஊந்துருவாங்க கீழே. பண்ணிட்டோம் கலாட்டா என்ன அப்போ அவங்க அதான் வேறு என்ன நெக்ஸ்ட். யா
இல்ல, நீங்க டாப் போட்டிருக்கீங்களா? அது என்ன தீம் பேஸ்ட்? எதுக்கு?
இன்னும் கொஞ்சம் உறக்க கேட்கலாம் நினைக்கிறேன். பெரிய ரகசியமாக இருக்குது.
உங்களோட ஷர்ட் ஆ அது என்ன தீம் பேஸ்ட்?
ஷர்ட் யா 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 உட்காருங்க. இது நீங்கள் சீரியஸாக கேட்குறீங்க, பட் இதையும் நான் கிண்டலாகவே சொல்கிறேன். என்னை பார்க்கும் போதெல்லாம் இந்த இந்த புடவை எங்கே வாங்கினேன்னுவாங்க என்கிட்ட, எந்த ஷர்ட் போட்டாலும். இப்போது காமெடிக்கு வந்து ஃபார்மல்ஸாக வந்தோன்னா ஃபார்மல் டைலாம் போட்டு இந்த கம்பெனி மீட்டிங் மாதிரி at the outset our annual turn over அப்படிலாம் பேசலாம், அதெல்லாம் பேசலாம். காமெடிக்கு இந்த மாதிரி கச்சாமுச்சான்னு போட்டால் செட்டாக இருக்குது. அதனால் There are specific brands like Jack and Jones, H and M, அது மாதிரி கடைகள்லாம் இருக்குது. அங்கே போயிட்டு இந்த மாதிரி எனக்கு இன்ஃபேக்ட் ஃபோன் வரும், சீலியோ இந்த மாதிரி கடையிலலாம் ஃபோன் வரும், சார் உங்களுக்குன்னே ஒரு ஷர்ட் வந்துருக்குமாங்க. ஸோ போய் கச்சா முச்சான்னு இருக்கிற ஷர்ட் எடுக்கிறது, அது நம்ம part of my system demeanour ஆகி போச்சு. Thank you. Next யார்?
சார்.
யா,
எப்படி சார் ஒருத்தரால எல்லா நேரமும் சொர்ணே இல்லாம இருக்க முடியும்?
ஒரு அரை மணி நேரம் இப்போ பார்த்துட்டீங்க, ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டீங்க, இன்னும் ஒரு twenty three and half hours பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பீங்க. சார் பிறகு என்ன தெரியல?
பட் சார் எப்படி சார் எல்லா நேரமும் சரி ஏதோ சொல்றான் இப்படி இப்படி இருக்க முடியாதுல்ல சார்.
ஆ ஏ சைலன்ஸ் சைலன்ஸ்.
சொல்றேன் லைக் யாரும் இப்போ ஏதோ வந்து சொல்றாங்கன்னா எல்லா நேரமும் நம்மளால சரி ஏதோ சொல்றான் அப்படின்ட்டு எல்லா நேரமும் நம்மளால அப்படி ரியாக்ட் பண்ண முடியாது.
இல்லை இல்லை, கோவம் வரும். I agree, கோவம் கண்டிப்பாக வரும். அஞ்சு விஷயங்கள் பேசும்போது சென்சிட்டிவாக இருந்து அஞ்சு விஷயத்துக்கு கோவப்படுறீங்கல்ல, ஹியூமருக்குள்ளே போயிட்டீங்கன்னா மூணு விஷயத்துக்கு தான் கோவப்படுவீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹியூமர்னு போனீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு கோவப்படுவீங்க. அது தப்பு. அதுதான் நார்மல் மனுஷன், எல்லாத்துக்குமே கோவம் வரும். இப்போ எங்கிட்ட வந்து ராங்காக ஒருத்தர் வந்து ஒய்ஃப் இறந்துட்டான்னு சொல்கிறேன், பார்த்தேன், தெரியும் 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 திமிரா சொன்னார். அந்த மாதிரி சமயத்தில் கோவம் வரும், ரொம்ப சென்சிட்டிவ் விஷயத்தில். அதனால தான் சொல்கிறேன், அந்த அந்த குரூப் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கணும். கலகலப்பாக இருக்கிற குரூப்பில் கலகலப்பாக பேசலாம், சென்சிட்டிவாக இருக்கிற குரூப்பில் ஜோக்கே அடிக்க முடியாது, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். பட் நம்மளை கிண்டல் பண்ணும்போது ஹியூமர் இருந்தால் கவுண்டர் ஈஸியாக பண்ண முடியுன்ற நான் இதுதான் விஷயம். ஸோ அப்படி சொல்கிறேன். Thank you. Anyway good. Next who is going to ask? Yeah,
Sir sir இப்போ stand up comedy stand up comedy பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அலெக்ஸ் அண்ட் எஸ்ஏ தான் வந்து ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்காங்க.
a bit louder, louder please.
அண்ட் நான் அதை தாண்டி இப்போ விக்கல்ஸ் ஆஃப் விக்ரம் வந்திருக்காரு. இப்போ இப்போ ஸ்டாண்டப் கமெடியன்ஸ்னால மற்ற கமெடியன்ஸ்னால இவங்கள மாதிரி வர முடியாததுக்கு ரீசன் என்ன? Because அவங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணி பண்றதுனால ரொம்ப ப்ராமினெண்ட்டாக தெரியுறாங்களா, இல்லை ஏன் ஃபயாஸ் ஹுசைன் ஆர் நிர்மல் அவங்கெல்லாம் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ் மட்டுமே யூஸ் பண்றாங்க, பெரிய ஷோஸ் அவங்களால எஸ்ஏ அளவுக்கு ஹிட் கொடுக்க முடியறது இல்ல? So how do you see that? S A எல்லாம் வேர்ல்ட் டூர்லாம் போறாங்க.
நான் நீங்கள் சொன்ன யாருடைய காமெடி நான் பார்த்தது இல்லை, சீரியஸாக. நான் என்னோட திமிரில் சொல்ல, யாரோட காமெடி நான் பார்த்தது இல்லை. அது என்ன காரணம், ஒரு மேட்ச் ஆட போகும்போது கூட உட்காருங்க, நான் வந்து சா தமிழ்நாடு யூனிவர்சிட்டி ஆடும்போது ப்ரீவியஸ் வீக் வந்து வெஸ்ட் இண்டீஸ் அகேன்ஸ்டாக குர்ஷரன் சிங்னு ஒருத்தர் செஞ்சுரி அடிச்சிருந்தார், விசிட்டிங் வெஸ்ட் இண்டீஸ் டீமோட. விபி சந்திரசேகர் என் கூட கிரிக்கெட் ஆட அவர் இறந்துட்டார், சூசைட் பண்ணி இறந்துட்டார். அவரும் நானும் ரூமில் பேசும்போது எல்லாரும் அந்த குர்சரன் சிங்கை நெட் ப்ராக்டிஸ் ஆடுறது பார்க்க போனாங்க. எல்லாரும் பார்க்க என்னையும் கூப்பிட்டாங்க. நான் வரல, பார்க்க வரலன்னு சொன்னேன். I don't want to watch that சொன்னேன். இது என்கிட்ட ஏன்னு கேட்டாங்க. நான் சக்ஸஸ் ஆனப்புறம் அதை சொன்னேன். நெக்ஸ்ட் டே எயிட்டி ஃபார் ஒனில் நான் சொன்ன இந்த குர்சரன் சிங்கும் இன்னொரு பிளேயரும் ஆடுறாங்க. இந்த ரெண்டு பேரும் ரஞ்சி ட்ராஃபி ஆட்டாங்க, பெரிய பிளேயர்னாங்க. அந்த ரெண்டு பேரையும் ஒரே ஓவரில் எடுத்துட்டேன் டெல்லியோட ஆடும்போது. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? இப்போ மீதி பேரை பார்த்துனே நான் இருந்தேன்னா எனக்கு மைண்டில் அந்த அஃபெக்டேஷன் ரொம்ப வரும். அதனால நான் சொல்கிறேன், நான் யாரையும் பார்த்தது இல்லைன்னு. ஸோ நான் ரொம்ப இதெல்லாம் யார்ட் ஸ்டிக்காக வைக்கிறல. ஒருத்தரே ஒருத்தர் இங்கிலீஷில் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சைரஸ் ப்ரோஷான்னு ஒருத்தர் பண்ணுவார், எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணுவார். அந்த லெவல் ஆஃப் ஹியூமர் நான் எங்கே தமிழ்நாட்டில் யார்கிட்டையுமே பார்த்ததில்லை, அந்த ஸ்பீடு இங்கிலீஷில் பண்ணுறது. ஸோ நான் கூடிய மட்டும் மற்றவங்களை பார்க்காததுக்கு காரணம் என்னென்னா, அந்த பாதிப்பு வந்துடக்கூடாது, இவங்க டைப்பில் நம்ம போயிடக்கூடாதுன்றதுக்காக. சினிமாவில் பேச இப்போ நாகேஷ் வந்து அவர் பேசுறதை நீங்கள் மைக்கில் கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் ஸ்டாண்டப் காமெடி யாரும் பண்ண முடியாது. எஸ்பிபி என்னோட இன்டர்வியூ நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள், நாலு எபிசோடு இருக்குது, அஞ்சு நாலு அஞ்சு எபிசோடு இருக்குது. அதில் எஸ்பிபி கொண்டு வர ஹியூமர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும், எல்லாரும் சிரிக்கலாம், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி யார்ட் ஸ்டிக்குன்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க யாரையுமே. Don't think that this is my benchmark and nothing. I have my own style. One day I will rule the world, there will be nobody like me அப்படின்னு போகிறது என்னுடைய ட்ராக். இது என் ட்ராக். ஏழு மணிக்குள்ளே என் ட்ராக் நான் போய் ரீச் பண்ணணும்னா நான் அதை தான் பண்ணணும். பக்கத்து ட்ராக்கில் ஒருத்தன் ஆறே முக்காலுக்கு ரீச் பண்ணிடுறானேன்னு நினச்சா நான் தடுக்கி விழுவேன். I don't go by any names, I don't watch anybody. Paper படிப்பேன், டிவியில் சம்டைம் நியூஸ் ஐட்டம்ஸ்லாம் பார்ப்பேன், படங்கள் பார்ப்பேன், அதை வச்சு கிண்டல். ரியல் லைஃப்பில் நடக்கிறது கலடாக பண்ணுவேன். இதுதான் நம்ம தியரி. ஸோ நீங்கள் யாரையுமே பார்க்க வேணான்ற, என்னை பற்றி கூட இல்லை, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்கள் அதை பண்ணுங்க. அதை எப்படி ஹியூமராக கன்வெர்ட் பண்ணுவோம் பண்ணுங்க. It should be your style, don't follow anybody style. Next, yeah please.
உங்களோட ஃபேவரட் மூவி இன்னி வரைக்கும்?
இன்னி வரைக்கும் ஃபேவரட் மூவி நாயகன் மேடம், கமல் நடிச்ச நாயகன் தான்.
பிடிக்காத மூவி?
ஆ
பிடிக்காத மூவி?
பிடிக்காத மூவி நான் வந்து சொல்லியிருக்கேன், இங்கே வேணான்னு பார்க்குறேன். நிறைய இடத்துல சொல்லி பெரிய பிரச்சனையாச்சு, அதனால் நீங்கள் சொல்லலை. பட் பிடிக்காதுன்னா என்ன, நான் ஒரு முந்நூற்றி முப்பது படம் பண்ணி ரிவ்யூ பண்ணேன் யூடியூப்பில், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ முடிஞ்ச உடனே. அதில் ஒரு இருபது படம் நல்லா இருக்குண்ணே, அதில் ஒரு பதினெட்டு படம் நல்லா கிளிக் ஆச்சு. நான் கிண்டல் பண்ண படத்தில் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எதுவுமே போ சரியாக போகல. ஸோ அதை நிறைய பண்ணுவேன். ஒரு வந்து ஒரு டேரக்டர் சொன்னார், நீங்கள் ரிவ்யூன்ற பேரில் கதையை சொல்லிடுறீங்க, அதனால் கதையை ரிவீல் பண்ணாதீங்கன்னு. அவர் படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணும்போது சொன்னேன், நீங்களே என்ன ரிவீல் பண்ணலையே கதையன்னு. படத்தில் ஃபுல்லாக பார்த்தா எனக்கு தெரியலையே கதையன்னு. அது மாதிரி நிறைய சொல்லியிருக்கேன். இவர் கே எஸ் ரவிக்குமார் அவருக்கு ரொம்ப பிடிச்ச கமெண்ட்டு, ரொம்ப ஸ்போர்ட்டிவ். அவருடைய லிங்கா படம் வந்து அந்த பிரிட்டிஷ் பீரியட் மட்டும் எனக்கு பிடிச்சது ரஜினி படத்தில். பட் அந்த நார்மல் லோக்கல் இது எனக்கு பிடிக்கல. ஸோ அதை எப்படி பண்ணுறது, ரொம்ப சென்சிட்டிவாக எதுவும் ராங்காக சொல்லிடக்கூடாது. பட் என்ன சொன்னேன், அந்த டேம் கட்டுறதை பற்றி படம். ஸோ அதில் கமெண்ட் என்ன சொன்னேன், I thought it will be a damn good film, but it was a good damn ஃபிலிம்னு. So கொஞ்சம் டேக்ட் யூஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணுறது தான். நாயகன் மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவருடைய படத்தையே தசாவதாரத்தையும் நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன், கிண்டல் பண்ணியிருக்கேன். எனக்கு அது அவ்வளோ பிடிக்கல. பட் நாயகன் is outstanding. அது ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா ஒரு சிக்ஸ்டீன் டீனேஜ்லேருந்து ஓல்டேஜ் வரைக்கும் ஒரே கேரக்டர், அந்த அந்த டிரான்சிஷனை பியூட்டிஃபுல்லாக காமிச்சு அந்த கேரக்டருக்குள்ளுக்குள்ளே போய் ஒரு டானுடைய ஸ்கேரை கிரியேட் பண்ணதுக்கு இவருக்கு பாஷா, அவருக்கு நாயகன், Rajini and Kamal. Nobody can forget those two movies. அதெல்லாம் வேறு லெவல் படங்க ரெண்டுமே.
ஒரு advice?
About what?
Anything.
Anything. உட்காருங்க.
No என்ன அட்வைஸ் சொல்கிறது, மூவிஸுக்கு போகும்போது movie is an entertainment or a match is an entertainment for four hours, T twenty I P L மாதிரி. அது போய் பார்க்கும்போது get into the match fully, mentally get into the match. Match முடிஞ்சோன்னா மறந்துடுங்கன்றேன். இந்த இதான் அட்வைஸ். Because என்ன ஆகுது, ஒரு படத்தை பார்த்து அந்த பாதிப்போ, ஒரு மேட்சை பார்த்து சிஎஸ்கே உதப்பட்டா அப்படி இருக்காங்க எல்லாரும். நாளைக்கு நான் ஆஃபீஸ் லீவுன்றாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுப்பாரா தோனி? அனுப்புவாரா? இல்லையே. ஸோ அதை அதை கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி பார்க்கறது பெட்டர் லைஃப்பில். So that this doesn't affect your next activity. உங்களுக்கு இருக்கிற ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ஆகிடும் இப்படி பாதிக்கப்பட்டீங்கன்னா. அதனால் ஒரு படத்தை பார்க்கச்சே படம் முடிஞ்சாச்சு, வெளில வந்தால் மறந்துடுங்க, அவ்வளோதான். Get into society, normal life. அதை வேணால் நான் சொல்லுவேன் உங்களுக்கு. Thank you. Next, who's going ask? Yeah, please.
Sir, joke is common to all sir.
Yes,
ஆனா வந்து சில பேர் வந்து அவங்களோட அப்பியரன்ஸ் பார்த்து, இப்போ ஒரு பையன் நல்லா இருந்தான், ஒரு பொண்ணு அழகா இருக்கு அப்படின்னா, அவங்க வந்து ஏதாவது காமெடியோ சின்னதா ஏதாவது ஃபன் எடுத்தாலும் அது அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா if the boy was எப்படி குண்டா ரொம்ப நல்லாவே இல்லைன்னா, அவன் ஏதாவது சின்ன விஷயம் சொன்னா கூட காமெடியா பண்ணாலும் அதை ரொம்ப பெரிய இதுவா எடுத்துக்கிறாங்க sir.
correct, thank you. Physical அப்பியரன்ஸை கலடாக தான் பண்ணுறோம். ஏன்னா நமக்கு ஜெனுவின் ஜோக்ஸ் தோணலைன்னா ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை கலடா பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு ஹியூமருக்குள்ளே இருந்தீங்கன்னா அந்த பண்ணுற கலாட்டாவை ஈஸியாக கவுண்டர் பண்ணுவீங்கன்றேன். நம்மளையே கலாட்டா பண்ணால் கூட என்ன, நான் குண்டாக இருக்கேன், நான் மொட்டையாக இருக்கேன், நான் கேன மாதிரி இருக்கேன், ஏதோ சொன்னால் கூட அங்கே கோவம் தான் வரும். நீங்கள் சொல்கிற மாதிரி கோவம் தான் வரும் சென்சிட்டிவாக. இந்த சென்சிட்டிவிட்டி வரக்கூடாது. திருப்பி எப்படி ஹியூமரில் அடிக்கலான்றது தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் நல்ல லுக்காக இருக்கிறவங்களோட நான் பழகுவேன் அப்படின்னு ஒருத்தன் என்கிட்ட சொன்னா வச்சுக்கோ, உங்கள்கிட்ட இது வரைக்கும் யாரும் சொன்னதே இல்லையா அதுன்னு கேட்பேன். அப்போ அவன் தெரிஞ்சுப்பான் நான் என்ன சொல்கிறேன்னு. ஸோ அதனால் ஸோ நீங்கள் என்ன சொல்கிறேன், ஹியூமருக்குள்ளேயே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் அட்வான்டேஜஸ் இப்படி ஒரு கமெண்ட் அடிக்கிச்சு அதை ஜாலியாக எடுத்துட்டுருவீங்க. அதுக்கு மேலே சென்சிட்டிவாக போச்சுன்னா you use your brain to counter that ஹியூமரஸ்லின்னு சொல்கிறேன். அதனால ஹியூமருக்குள்ளே வாங்கன்றேன். எல்லாத்துக்குமே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட், யா,
நமக்கு ரொம்ப சூடு சொரணை இல்லைன்னா நம்மள மதிக்க மாட்டாங்களோ அப்படின்னு தோணுது. அதனா
இப்போ மதிச்சு என்ன போகுது சொல்லுங்க. இப்போ மதிச்சு உங்களை பிஎம் ஆகிட்டாங்களா இந்தியாவுக்கு?
சார்.
இல்லை இல்லை, உங்களை மதிச்சு ஐயோ வாங்க, உங்கள் பேர் என்ன?
இல்ல. நதியா சார்.
நதியா என்னமோ, நதியா வராங்க, நதியா பராக் பராக் அப்படி யாரா பண்ணுறாங்களா? இல்லையே.
இல்ல, நம்மள நம்பி எந்த இதுவும் குடுக்க மாட்டாங்களோ அந்த மாதிரி தோணுது.
உங்களை கலடா பண்ணுறாங்கன்றது உங்களுடைய கிளைம். நீங்கள் சொல்கிறீங்க நான் கலடா பண்ணுறாங்க, என் லுக்ஸை வச்சு பண்ணுறாங்க. அவன் எனக்கு எத்தனையோ வேலை இருக்கும்போது எல்லாத்தையும் விட்டு உங்ககிட்ட ஒரு ஒன் ஒன் மினிட் ஸ்பெண்ட் பண்ணுறான், வேஸ்ட் பண்ணுறான்ல, காலர் தூக்கி விட்டுக்கணும். நான் என்னையா உன்னை பற்றி பேசுறேன்னா நீ தான் இப்போ என்னை பற்றி பேசினிருக்க, அவ்வளோதான் விஷயம். செந்தில் உதவாயினே இந்த கவுண்ட் பண்ணிக்கிட்டேன், பட் உலகமே செந்திலை பற்றி பேசும், அவ்வளோதான் விஷயம். You don't bother, you are wasting your time on me. உனக்கு வேறு எல்லா வேலையும் விட்டு என்னை பற்றி பேசுகிறல்ல, நான் தான் சக்ஸஸ். நான் கேட்காம நீ என்னை பற்றி பேசின்னு இருக்கியே, இப்போ போகிறோம். Thank you.
இப்ப நான் மாறிட்டேன் சார். ஆக்சுவலா வந்து மதிக்கிற மதிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஜாலியா இருந்தது போயிடுச்சு. இப்ப எனக்கு திரும்ப வேணும்னா நான் என்ன பண்றது?
அப்படியே பண்ணிட்டே இருங்க, ஒரு எண்பது வயசு ஆகிடும்.
<laughs>
Don't bother, be yourself. அவ்வளோதான். உங்கள் உங்கள் படி suppose I tell you examples. பெரிய கிரிக்கெட்டர், பெரிய ஆக்டர், பெரிய ஹீரோயின், பெரிய சயின்டிஸ்ட்டு, இவங்கெல்லாம் அப்படி இருக்காங்களே அப்படி இருக்காங்க நம்ம நினைக்கும் போது ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, உங்களால் முடிகிற விஷயத்தை அந்த நாலு பேராலையுமே முடியாதுன்னு ஒன்று இருக்கும். You may be a genius in computers, maybe an extraordinary dancer. அது நாலு ஹீரோஸ்க்கு உங்களை மாதிரி டான்ஸ் ஆட வராது. அப்போது உங்களுக்கு ப்ளஸ் இருக்குது. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உன்னால் முடியாத விஷயம் என்னால் முடியும்னு நினைக்கிறீங்கல்ல, இதெல்லாம் நினைக்க நினைக்க தான் you will become somebody. Everybody who's become famous today was a nobody yesterday. If they think நான் இப்படி இருக்கேனே அவங்கெல்லாம் வந்துட்டாங்களே நினச்சா வர முடியாது. நான் வரேன், எவனுமே பண்ண முடியாத நான் பண்ணுறேன், நீங்கள் வருவீங்கன்ற. So be yourself.
Thank you, thank you.
Yeah yeah
இப்போ நீங்க சொல்ற மாதிரி எல்லாருமே ஹியூமருக்குள்ள போயிட்டா, இப்போ நீங்க ஒரு கமெண்ட் அடிக்கிறீங்க, நான் ஒரு கமெண்ட் அடிக்கிறேன், அது ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஆர்கியூமெண்ட்டா ஆகாதா?
ஹியூமர்லேயே போனீங்கன்னா ஆர்குமெண்ட் ஆகாதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கரெக்டாக கேட்குறீங்க கேள்வி. எப்போ ஆர்குமெண்ட் ஆகும்? நான் வந்து நீங்கள் சாதாரணமாக சொல்கிற விஷயத்த நான் சீரியஸாக எடுத்துட்டேன்னா அது ஆர்குமெண்ட் ஆகும். உட்காருங்க. சாதாரணமாக நீங்கள் சொல்கிற கமெண்ட்டை நான் சீரியஸாக எடுத்தேன்னா அது ஆர்குமெண்ட் ஆகும். நீ என்ன சொல்கிறது, நீ என்ன பெருசாக பண்ணிட்ட. இப்போ நான் வந்து ஒரு படம் சரியில்லைன்னு சொல்கிறேன், செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்றேன், முடியறதுக்கு நைட் ஆச்சுன்றேன். நோன் ஷோ போனேன், படம் முடியறதுக்கு நைட் ஆச்சு, ஏன்னா செகண்ட் ஹாஃப் அவ்வளோ ஸ்லோன்றேன். உனக்கு என்ன தெரியும் படத்தை பற்றி? நீங்கள் சொல்கிற ஆர்குமெண்ட் தான். பட் ஹியூமர்ஸாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான், ஆக்சுவலாக இன்னும் பெருசாக எடுக்கலாம்னு நினச்சோம் சார், டிவி சீரியல் ஆகிடுமோன்னு பயந்து இருந்தால் சின்னதாக பண்ணிட்டோன்னு ஒருத்தர் ஹியூமராக சொல்லுவான். இப்போது எங்கிட்ட என்ன கேட்குறாங்க, கோவப்பட்டு சென்சிட்டிவாக, நீ எவ்வளோ படம் நஷ்ட, இனிமேல் எங்களை பற்றி சொல்கிறேன்னு கேட்குறாங்க. இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்க, thank you ஜீன்றீங்க, பேக்கெட்டில் இருக்கிற ஐநூறுரூவா எடுத்துடாதன்ற மாதிரி. அப்போ நான் பாராட்டும் போது நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க, நான் பாராட்டுறதுக்கு I'm qualified. But நான் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ என்ன பண்ணிட்டேன்னு கேட்டால், ஹோட்டலில் போய் சட்னி சரியில்லைன்னு சொன்னால் நீ எனக்கு வேறு சட்னி பண்ணி கொடுக்கணும், நீ எவ்வளோ சட்னி பண்ணிக்கிறேன்னு என்கிட்ட வந்து சொல்கிற அப்படின்னு நான் கேட்க முடியும். எப்படி கேட்பீங்க? ஸோ யார் சென்சிட்டிவாக கிண்டல் அடிக்கிறாங்களோ அவங்க வாயை மூடுறதுக்கு உங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் காமிங்கன்ற. ஸோ don't bother. L எல்லா வாட்டியும் ஜோக் அடிக்கணும்னு கிடையாது, புரிய வைக்கணும். என் மைண்டில் என்ன இருக்குன்றதை புரிய வைக்கணும். So we are almost coming to a close. Thank you so much. And another five minutes நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு நீங்கள் சொல்லலாம். If I can send the mic to somebody, you can tell me. So அதான் ஸ்டார்ட் பண்ணார் ஓப்பனிங் பேட். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், அப்புறம் அவர் சொல்லட்டும். Whatever you feel like. உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க, சைக்கிள்னு சொல்லுங்கள்.
ஜாலியாக இருந்தது sir.
Thank you. Anybody can tell me what they felt? நீங்கள் சொல்லுங்கள் opinion.
So the section was the section was very positive, fun and nice.
Yeah please. Yeah, you think it will bring a big change in your life?
Ah, sure sir. By how அப்படின்னு கேட்டிங்கன்னா
பேசிக்காக நீங்கள் எல்லாத்தையும் கலகலப்பாக பழகிற டைப்பா இல்லை என்ன மாதிரி டைப் நீங்கள்?
மிக்ஸ்டு.
இப்படி இப்படி மணி அடிக்கிறீங்க
போத்.
என்ன அப்படின்னா என்ன சொல்லுங்க.
கலகலப்பாகவும் பேசுவேன், நார்மலாக பேசுவேன்.
Very good. So you treat people as they treat you.
Ah yeah, like that.
I take it that way.
Ah yes.
Yeah, thank you. Wish you lot of humour, wish you great success in future.
Thank you. Thank you sir.
So thank you so much. And திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஹியூமரில் நீங்கள் வரணும் வரணும்னு சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் அதையே சொல்லிட்டு இருக்கேன். பட் வாங்க, இதை எவ்வளவோ பேர்கிட்ட நான் சொன்னேன், இதை வந்து ஒரு சப்ஜெக்டாக கொண்டுறணும் எஜுகேஷன்லன்னு. Rednool was the first channel to accept this and take this as an initiative. Second பண்ணுறோம், எம்ஓபியில் ஃபஸ்ட்டு பண்ணோம், இப்போ இங்கே பண்ணோம். இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் ஃப்ராங்காக சொன்னால் நீங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி இன்னும் கலகலப்பாக கிண்டல் பயங்கரமாக பண்ணணும். அந்த ஹியூமர் வந்து உங்கள் வெயின்ஸ்லேயே வரணும் அது. So I thank the channel. Welcome welcome அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல முடியாது, ஏன்னா உங்கள் காலேஜுக்கு நான் வந்திருக்கேன். பட் உங்களை ஹியூமருக்குள்ளே ஹியூமர் வேர்ல்டில் welcome வாங்கன்னு நான் சொல்ல முடியும். பி பாசிட்டிவ், எந்த டிராஸ்டிக் ஸ்டெப்பும் எடுக்காதீங்க. ஹியூமர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் டாப் கிளாஸாக வருவீங்க, சூப்பர் டூப்பர் சக்ஸஸாக வந்து நீங்கள் ஒரு நாள் நீங்கள் வந்து பெரிய கெஸ்ட்டாக வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணுவீங்க வேர்ல்டுன்றது என்னுடைய wish. Get into lot of humour. Thank you so much.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கால ஒய்ஃப் ஆயிடுச்சு.
ஒய்ஃப் உங்க கூட எப்படி இருக்காங்க?
கரெக்டாக கேட்டீங்க, ஏன்னா ஒய்ஃப் இறந்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
Sorry sir.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?